வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு மிக மிக முக்கியமான தேசிய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். தேசிய பாதுகாப்பு அப்படின்ற போது வெளியிலிருந்து வரக்கூடிய த்ரெட்ஸு, உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள், இது ரெண்டுமே மெயின் சப்ஜெக்டாக இருக்கும். இப்போ வெளியில் நம்ம பார்க்குறோம், ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் pakistan, இப்போது புதுசாக கூட்டு சேர்ந்திருக்கக்கூடிய bangladesh, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இதற்கு நம்மக்கிட்ட ஒரு ரொபோஸ்டான ஒரு மெக்கானிசம் இருக்குது, ஒரு வலிமையான இராணுவம் இருக்குது. அந்த இராணுவம் நவீனமயமாக்கப்படுது, நம்மளுடைய தளவாடங்கள் சொந்த நாட்டில் உற்பத்தி செய்கிறோம், பல முன்னேற்றங்களை நம்ம நாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சைனா நம்மளோட ஐந்து மடங்கு பொருளாதாரத்தில் பெரிய நாடு. அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிகமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ சைனா ஒன்று பண்ணாங்க, ஐநூறு டேங்க் வேணும், நம்மக்கிட்ட ஐநூறுனா அப்படி அதை பார்க்கவே கூடாது. முதல்ல அது தவறான பார்வை. சைனாட்ட நாலாயிரம் விமானங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட இருபத்தாறு ஸ்குவாட்ரன் கூட கிடையாது. சைனாக்கு பதிமூன்று நாட்டுகள் நாடுகளோட பார்டர் இருக்குது. சைனாவுடைய அம்பிஷன் அப்படின்றது வேற, சைனா கம்பீட் பண்ணுறது அமெரிக்கா கூட, நாம் பண்ண நம்மளுடைய அம்பிஷன் அப்படின்றது வேற. ஸோ இப்போது முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு இப்போ சமீபமாக நடந்து முடிந்த ஒரு பத்து தேர்தல்கள் பல நாடுகளில், இத்தாலி எடுத்துக்கங்க, ஃப்ரான்ஸ் எடுத்துக்கங்க, ஜெர்மனி எடுத்துக்கங்க, ஸ்வீடன் எடுத்துக்கங்க, டென்மார்க் எடுங்க, இந்த பக்கம் அமெரிக்கா எடுங்க. இந்த எலெக்ஷன்ஸோடைய மைய புள்ளியாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்டவிரோதமாக இந்த நாடுகளில் குடியேறக்கூடிய மக்கள். இவங்களை எதிர்த்து யார் அது ஒரு தேர்தல் பிரச்சனையாக வச்சு மக்கள் பிரச்சனையாக முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் போனாங்களோ அவங்க தான் இந்த எல்லா நாடுகள்லையுமே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் அதில் யூகே. இப்போது நம்மளுடைய ஜனநாயகத்தை நம்ம கம்பேர் பண்ணணும்னா அமெரிக்கா போன்ற ஒரு பெரிய நாட்டோட தான் கம்பேர் பண்ணணும். ட்ரம்ப்போடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அடிப்படையான காரணம், நான் வந்தால் இங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சட்டவிரோதமான குடியேறியவர்களை வெளியேற்றுவேன், வரலாற்று பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னு நம்ம பா பார்த்துருந்தோம். அதை வந்து அவர் ஆரம்பிக்கவும் செஞ்சிட்டார். மெக்சிகோ, பிரேசில், அர்ஜென்டினா, கொலம்பியா போன்ற நாடுகளுடைய அகதிகள், இந்தியா உட்பட இந்த சட்டவிரோதமாக குடியேறினவங்க எல்லாருமே வெளியேற்றப்பட்டு வராங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், நம்ம நாட்டிலையும் சில முக்கியமான சேஞ்சஸ் இதில் கொண்டு வருவாங்க. இதில் வழக்கம் போல் சிஏஏ அப்போது எப்படி இந்த வெளிநாட்டு சக்திகள், இங்கே இருக்கக்கூடிய என்ஜிஓக்கள், இங்கே இருக்கக்கூடிய ஃபுல் டைம் போராளிகள்லாம் தூண்டி விட்டு அந்த சட்டத்தை வந்து செயல்படுத்த முடியாமல் ஒரு செஞ்சாங்களோ அந்த மாதிரியான நடவடிக்கை இந்த மாதிரி இந்த முறை நடக்காது. அதற்கான வெளியிலிருந்து வரக்கூடிய சப்போர்ட், குறிப்பாக அமெரிக்காவுடைய ஸ்பான்சர்ட் சப்போர்ட் அப்படின்றது இருக்காது ட்ரம்ப் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் அப்படின்றத சொல்லியிருந்தோம். வெகு விரைவில் அந்த சட்டத்தை கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். நாம் சொன்னது அப்படியே நடந்திருக்குது. The immigration and foreigners bill ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இந்த புது சட்டத்துக்கான வழிமுறை, இதோடைய வரைமுறை அப்படின்றது இப்போ பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறாங்க. இன்னும் கேபினெட் இதை அப்ரூவ் பண்ணலை, ஆனால் செய்தி அஃபிஷியலாக வந்திருக்கு.
அரசாங்கம் தான் கேபினெட்டை ரன் பண்ணுறாங்க. ஸோ கேபினெட் அப்ரூவல் அப்படின்றது பெரிய லெவலில் இருக்காது. பாராளுமன்றத்தில் இந்த சட்ட மசோதா அப்படின்றது தாக்கல் செய்யப்படும். அது பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன், அதாவது நம்மளுடைய கமிட்டின்னு சொல்லக்கூடிய ஜேபிசின்னு சொல்லுவோம். ஒரு சட்டத்தில் விவாதம் தேவைப்படுது, டீட்டெயிலாக இன்னொரு ஒரு கன்சென்சஸ் தேவைப்படுது அப்படின்ற போது இப்போ வக்ஃபு சட்டம் அமெண்ட் பண்ண போகிறாங்க. அதற்கான அந்த இது பார்த்திங்கன்னா போன முறை தாக்கல் செய்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதங்களாக அதுக்கான விவாதங்கள் நடந்து இப்போ அதுவும் ஃபைனலைஸ் ஆகுதுன்றதை பார்க்குறோம். இப்போ இந்த பில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகுமா இல்லை நேரடியாக இது வந்து சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு வாக்கெடுப்பு நடக்குமா அப்படின்றது தெரியாது. அது பாலிடிக்ஸு. பட் இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சட்ட இதில் நம்ம பார்க்குறோம். அது என்னன்னா, இந்த சட்டத்துடைய டிராஃப்ட் நமக்கு தெரியல, வந்த பிறகு இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். பட் இதுக்கு சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான சில நபர்கள் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க, முன்னாள் அதிகாரிகள் இருக்காங்க. அவங்களுடைய கருத்தரங்களை நான் பங்கேற்றது வாய்ப்பு கிடைச்சது. அவங்க கிட்ட பேசும்போது மூணு முக்கியமான விஷயம் இன்னைக்கு செய்திகளாகவும் வந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த immigration அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ ப பல நாடுகள்லேருந்து நம்ம நாடுகளுக்குள்ளே வராங்க, குறிப்பாக bangladesh இதில் இங்கேருந்து உள்ளே வராங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்கள இது லீகல் இமிகிரண்ட்ஸா அப்படின்னா இப்போ வீசா வாங்கிட்டு தான் நீங்கள் வரணும். அந்த வீசா வாங்கிட்டு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அந்த வீசா கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் யார்கிட்ட வேலைக்கு போகிறீங்க, என்ன, இப்போ நம்மளோட லட்சக்கணக்கான மக்கள் வளைகுடா நாடுகளில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான விதிமுறைகளை இங்கே நம்ம கொண்டு வர போகிறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பார்டர் செக்யூரிட்டி அப்படின்றது குறிப்பாக இந்தியா bangladesh பார்டர் நாலாயிரத்தி பதினேழு கிலோமீட்டர் பார்டர், இதை ரொம்ப சீரியஸாக எடுத்து இதற்கான நடவடிக்கைகள், இதற்கு ஒரு தனி சட்டம் மூலியமாக லேண்ட் அக்வசிஷனில் ஆரம்பித்து மாநில அரசோடைய ஒத்துழைப்பு, அனுமதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ் இதெல்லாம் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு bangladeshக்கு கூட இருக்கக்கூடிய அந்த நாலாயிரத்தி அறுபத்தேழு கிலோமீட்டர் பார்டரில் அதிகமான பார்டரை கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா வங்கதேசம். நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர் அவங்களுக்கு வந்து bangladeshோட பார்டர் இருக்குது. அந்த இடத்துல பிஎஸ்எஃப் சில இடங்களை, குறிப்பாக மால்டா போன்ற மாவட்டங்களில் வேலிகள் அமைக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சில விவசாய நிலங்களையும் கையெடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு அரை ஏக்கர் போல இல்லை நீல வாக்கில் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் மாநில அரசு ஒப்புதல் வழங்கலை. இது ரெண்டு மூணு ஐந்து வருஷமாக கிட்டத்தட்ட போயிட்டு இருந்துச்சு. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் அவசரமாக இந்த ஒரு ஒரு கன்சென்சஸ் கொடுத்து அவங்க கேபினெட்டில், மாநில அரசு கேபினெட் கிளியர் பண்ணி லேண்ட் அக்விசிஷன் நீங்கள் போங்க, அதுக்குண்டான சரியான விலையை கொடுங்க, விலையை கொடுத்துட்டு இந்த வேலி போடுறதுக்கு தேவையான நிலத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது இன்னைக்கு மாநில அரசும் மத்திய அரசும் பேசி ஒரே ஒரு கோட்டில் நிற்கிறாங்க. பட் எல்லா நேரமும் இது மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. உதாரணத்துக்கு பஞ்சாப்ல இன்றைக்கும் முட்டிட்டு தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான அரசியல் இருந்து நாட்டுடைய பாதுகாப்பை ஒரு தனி சட்டம் மூலியமாக நிறைவேற்றும் போது அந்த சட்டத்தின் கீழே தான் இது வரும். ஸோ இது ப்ரையாரிட்டி, நேஷனல் ப்ரையாரிட்டியாக வருது. அப்போது இதற்கான பட்ஜெட் ஒதுக்கப்படும், இதுக்கான தனி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு அமைச்சரவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உள்துறை அமைச்சர் கீழேயே இன்னொரு ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா illegal immigrants, இவங்க உள்ளே வரக்கூடிய சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ம இவங்களை ஆட்களை எப்படி சட்ட ரீதியாக கையாளுறதுக்கான கடுமையான சட்டங்கள் இப்போ வரப்போகுது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் ஆக்ட்னு ஒரு சட்டம் போடுவாங்க. அந்த சட்டத்தின் கீழே தான் காவல்துறையால் கைது செய்ய முடியும். ஆனால் இந்த இல்லீகல் immigration இப்போ இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட், மாநில காவல்துறையோட ஒரு ஒரு சிறப்பு அமைப்பு பக்கா ஒரு ஆப்ரேஷன் பண்ணி நிறையா பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதை புரோக்கர்ஸ், அவங்களுடைய நெட்ஒர்க்கு எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. ஆனால் அவங்களால காவல்துறையால் சில பழைய சட்டங்கள் மூலியமாக தான் அந்த கேஸ்லாம் போட முடியும். அது வந்து கோர்ட்டில் போய் நின்று அதோடைய ப்ராசஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதற்காக தான் இப்போது டிசிசிவான ஆக்ஷன் ஒரு மெஜிஸ்ட்ரேட் லெவலில், ஒரு மாவட்ட கலெக்டர் அளவிலேயே நேரடியாக அது முடிவுகள் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இப்போ கொடுக்க போகிறாங்க இந்த சட்டம் மூலியமா. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி முப்பத்தொன்னுலேருந்து ஏப்ரல் நாலு இது பா இந்த சட்டம் வந்து தாக்கல் செய்வாங்க. இது கூடவே இது கூடவே பதினைந்து முக்கிய சட்டங்கள் இருக்குது. ஆனால் அந்த முக்கிய சட்டங்கள்லையுமே ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட்டை வந்து பாராளுமன்ற இதில் அமைச்சர் வந்து அறிவிப்பாங்க. எந்த சட்டம் முதல்ல பேசணும், எந்த மக்கள் பிரதிநிதிகள் எதை விவாதம் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அதில் டாப் ஆஃப் the லிஸ்ட்ல ஒரு அஞ்சுக்குள்ள இந்த புது சட்டம் இருக்கு, immigration அண்ட் foreigners ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டங்கள் வந்து பழைய சட்டங்கள் நிறையா இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா foreigners act nineteen forty six British காலத்தில் உருவாக்கின சட்டம். அதுக்கப்புறம் passport entry into India act, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, கிட்டத்தட்ட நூற்றி நான்கு வருடங்கள் கடந்துருச்சு. அந்த சட்டத்தை நம்ம இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்போ பிரிட்டிஷ் காலத்தில் அவங்க போட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அதன் பிறகு registration of foreigners act nineteen thirty nine. இந்த மூணு சட்டங்களும் இனிமே வரக்கூடிய புதிய சட்டங்களால் இது சூப்பர் சீட் பண்ணுவாங்க. அதாவது இந்த சட்டங்கள் எல்லாமே காலாவதி ஆகும். அதில் மூணு சட்டங்கள் நான் திரும்பவும் சொல்லிடுறேன். Foreigners act nineteen forty six, passport entry into nineteen twenty, அதன் பிறகு registration of foreigners act nineteen thirty nine. இந்த மூணு சட்டங்களும் காலாவதியாகி இப்போ immigration அண்ட் foreigners ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்போ நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்றது தான். இதுக்கு பல கருத்தரங்குகளில் இதை பற்றி நான் பேசியிருக்கேன். உலகத்திலேயே ஒரு நாடு, அதாவது இவ்வளோ பெரிய மக்கள் தொகையை கொண்ட ஒரு உலகத்தோட ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாட்டுக்கிட்ட கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆக போகுது நம்ம சுதந்திரம் வாங்கி, இன்னும் வந்து வெளிநாட்டில இருந்து வேற நாடுகள்ல இருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள வந்தா, நம்ம நாட்டுக்குள்ள வந்தா அவங்களுக்கான சட்டமே என்னன்னு இல்லாமல் இருந்தது. இது எப்படி இவங்க ஆட்சியாளர்கள் க கவனத்தில் இன்னி வரைக்கும் இல்லாமல் போச்சுன்னு தெரில. பட் நமக்கு என்றைக்குமே தெரியும், ஒரு இடம் விஷயம் நடக்கும்போது தான் உடனடியாக அதில் நம்ம வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்போம். உதாரணத்துக்கு நம்ம கல்வான் பார்த்தோம். அவசர அவசரமாக நம்ம போய் அவ்வளோ இராணுவ தளவாடங்களை வாங்கியிருந்தோம். டைம் இருக்கும்போதே நம்ம வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த ஒரு மனநிலையிலேருந்து மாறி இது ஒரு இப்போ நெவர் டூ லேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இது லேட்டாக தான் வந்திருக்கு, பட் அட்லீஸ்ட் இப்போவாது வந்துச்சே அப்படின்ற ஒரு முக்கியமான இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இது ஒரு மாநில பிரச்சனையாவோ இல்லை ஒரு அரசியல் பிரச்சனையாவோ நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. ஒரு இடத்தோடைய டெமோகிராஃபி, அந்த மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பின்கோடாக இருக்கட்டும், ஒரு தாலுக்கா இருக்கட்டும், ஒரு மாவட்டமாக இருக்கட்டும், ஒரு மாநிலமாக இருக்கட்டும், அது மாறுச்சுன்னா அது தேச பாதுகாப்பில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தும். இந்த சட்டம் நம்ம பேசக்கூடிய டைமில் இப்போ நான் ஃபுல் டே நான் இப்போ திருநெல்வேலி போயிருந்ததுனால இதை பற்றி என்னால் டீட்டெயிலாக இது பண்ண முடியல. பட் என்னால் எடுக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள்ட்ட எடுக்கக்கூடிய இன்புட்ஸ் நான் சொல்கிறேன். இந்த சட்டத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. மா இது வந்து சென்ட்ரல் லெவலில் கண்ட்ரோல் பண்ணாமல் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், அதாவது ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர் அவர் கண்ட்ரோல்லையே நிறைய பவர்ஸை வந்து டெலிகேட் பண்ணுறாங்க. ஒரு வகையில் நல்ல விஷயம்தான் அது. அதே மாதிரி இந்த சட்டத்தை ஓட்டையே இல்லாமல் எங்கேயும் வெளியில் வராமல் சில மூவ்ஸ் எல்லாம் இவங்க பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆதார் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹிந்தியில் எழுதிருக்கும் மேரி பெச்சான் அப்படின்னு எழுதியிருக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா என்னோட அடையாளம்னு எழுதியிருக்கும். ஸோ ஆனால் ஆதார் கார்டை நீங்கள் வச்சிருந்தா மட்டும் இந்த நாட்டோட குடிமகனாக நீங்கள் ஆக முடியாது. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமானது, என்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ஃபர்ஸ்ட் எப்படியோ ஒரு திருட்டு வேலை பண்ணி இங்கே இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஆளுங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க bangladeshiகளுக்கு. இல்லை போலி ஆதார் கார்டு ரெடி பண்ணுறாங்க. ஆதார் கார்டு கையில் இருந்துச்சுன்னா அடுத்தது நான் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாம், எலக்ட்ரிசிட்டி பில்லையும் ஆதார் கார்டையும் வச்சு. ரேஷன் கார்டு இருந்ததுன்னா நான் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு ஐந்து ஆறு அடையாள அட்டைகள் நம்ம பாக்கெட்டில் வச்சு சுற்றுறோம் பாருங்க, அது எல்லாத்தையுமே என்னால் ஒரு ஆதாரை வச்சு பண்ண முடியும். வங்கி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், மொபைல் சிம் கார்டு வாங்க முடியும், கேஸ் கனெக்ஷன் வாங்க முடியும். எல்லா இடத்துலையுமே ஆதார் வந்து லிங்க் ஆயிருக்கு. ஆனால் அது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட், ஒரு அடைய ஒரு மனிதனுடைய அடையாளமே தவிர அது ஒரு ஒரு அமெரிக்காவில் சொல்கிற மாதிரி கிரீன் கார்டோ ஒரு குடியுரிமை சர்டிஃபிகேட்டோ கிடையாது. இதை வந்து உள்ளே கொண்டு வராங்க. அப்போ மிக மிக முக்கியமான ஒரு இடம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்டோரல் ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர் அட்டையில் எத்தனை பேர் இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான எல்லா ப்ரொவிஷன்ஸுமே இந்த சட்டத்துக்குள்ளே வரப்போகுது அப்படின்றது தான் நமக்கு தெரிந்த சர்க்கிள். இதில் இன்வால்வ் ஆனவங்க, அவங்க கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ், இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வக்கீல்கள், அவங்க எல்லாருமே சொல்றது வந்து இது வெறும் உள்ளே வந்தால் என்ன அப்படின்றது மட்டும் கிடையாது, ஏற்கனவே எத்தனை பே லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்றது நமக்கான ஒரு ஒரு கான்கிரீட் டேட்டா நம்ம கிட்ட கிடையாது. அவங்களையும் நாளைக்கு இந்த செக்கெல்லாம் பண்ணும்பொழுது என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்து இதை அனலைஸ் பண்ணுறதுக்கான வேலையை வந்து அவங்க பண்ண போகிறாங்க. இது குறிப்பாக bangladeshiகள் மற்றும் பா மியான்மார்லேருந்து வரக்கூடிய ரோஹிங்கியாக்கள், இந்த ரெண்டு இதுதான் மேஜராக நமக்கு வந்து இன்ஃபில்ட்ரேஷனுக்கு. pakistan லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் யாரும் கிராஸ் பண்ணி வர மாட்டாங்க. இலங்கையிலேருந்தோ மாலத்தீவுலேருந்தோ நேபாளிலேருந்தோ பூட்டான்லேருந்தோ ஈவன் பார்த்தீங்கன்னா மியான்மாரில் கூட அவங்க டெம்பரரியாக அந்த மணிப்பூர் பகுதிக்கு வருவாங்களே தவிர யாரும் இங்கே வந்து வேலை செய்து இங்கே வந்து அப்படியே குடியுரிமையெல்லாம் பெறுற அளவுக்குலாம் யாருமே கிடையாது. ஆனால் bangladesh நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த நாட்டோடைய பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா அந்த இமிகிரேஷன்றது இங்கே நடக்காது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில அந்த நாடோடைய பொருளாதாரம் இன்னும் ச சரிவை தான் சந்திச்சுட்டு இருக்கே தவிர அந்த நாட்டால் வந்து நிமிர்ந்து எந்திரிச்சு வர முடியல. இக்கு இரு இப்போ ஒரு ஒரு காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் வ இந்த செயல்படுத்துறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி காங்கிரஸோடைய அயலக அணியோடைய தலைவர் ஒருத்தர் சாம் பித்தோத்ரான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராகுல் காந்தி அவர் வந்து அங்கிள்னு கூப்பிடுவார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கேஷுவலான ஒரு கமெண்ட். bangladesh லேருந்து வந்தாலே நம்ம வந்து ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், நம்ம எல்லாரையும் வரவேற்கணும் நாட்டுக்குள்ளே, அவங்க வந்தால் அவங்களுக்கும் நம்ம இது பண்ணோம், அவங்க என்ன சும்மா வராங்க, வேலை தானே செய்கிறாங்க அப்படின்ட்டு. இது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு தெரியல. இது வந்து டிப்பிக்கலாக அந்த பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்டர்ஸ்ன்னு சொல்லி பே பேசிக்கிட்ட ஒரு சித்தாந்தம்லாம் இருக்குது. இது எல்லாம் தொடச்செறியப்படுது இன்னைக்கு உலக நாடுகள்லேருந்து. அமெரிக்காலாம் பாருங்கள், இந்த ஓப்பன் பார்டரை பற்றி பேசினவங்க யாருமே எந்த நாடுமே இன்னைக்கு வந்து நிம்மதியாக இல்லை. எத்தனை நா நாடுகள், ஒரு ஒரு நாட்டை பற்றி நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி வரலாறு பார்ப்போம், குறிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நாடு. இப்போ இது வந்து இவ்வளோ ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அரசில், அதுவும் முக்கியமாக இந்தியாவுடைய பவர்ஃபுல்லான ஒரு கட்சி, அவங்களோட ஒரு குடும்பத்தோட நெருக்கமாக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, எல்லாரையும் வாங்கிங்கன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்போ அந்த நாட்டோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் ஏற்கனவே நம்ம நூற்றி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. பல மக்கள் இன்றைக்குமே அரசாங்கத்தோடைய சலுகைகளை நம்பி, அரசாங்கத்தோட சப்சிடியை நம்பி இன்னைக்கு வந்து உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த இதில் நீங்கள் இன்னும் லட்சக்கணக்கான மக்களை உள்ள எடுத்துக்கிட்டு அவங்க நம்ம தான் அப்படின்னா, இப்போ நம்ம மக்கள் என்ன வேலை செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்கிறாங்க கிடையாது. இந்த சீப் லேபர் அப்படின்னு எடுக்கிறது உங்களுக்கு ஷார்ட் டேர்மான ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும், லாங் டேர்மாக அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கிறது தான் இன்னும் அங்கே நடக்க போகிறதும் இதுதான். ஸோ இந்த சட்டம் டேபிள் பண்ணப்படுது, நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். இந்த சட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.